மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh sir நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் நம்மள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்தில் எல்லாரும் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, பல நடிகர்கள் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. ஸோ சத்யராஜ் சார், சத்யராஜ் சாரை பற்றி பெருசாக வெளியில் எங்கேயுமே நிறைய விஷயங்கள்லாம் வந்ததே கிடையாது. ஸோ சத்யராஜ் சாருக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு விஷயம் இருக்குது, ரொம்ப வருஷமாக சொல்கிறாங்க. அது இப்போ எப்படி ஜாயின் பண்ணாங்க, ஆரம்ப காலம் சத்யராஜ் அவர்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
ஓகே, ரஜினி சாருக்கும் சத்யராஜுக்கும் உள்ள அந்த விஷயங்களை நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த திரையுலகத்துக்கு எப்படி சத்யராஜ் வந்தாருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபஸ்ட்டு கன்வே பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவர் கோயம்புத்தூர் பக்கத்தில் மாதம்பட்டியில் வந்து ஒரு ஜமீனுடைய இந்த பரம்பரை. அவர் பணத்துக்கெல்லாம் கஷ்டமே கிடையாது, ராஜா வாழ்க்கை.
மாதம்பட்டி ஜமீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜமீன் பரம்பரை, நல்லா படித்தவர் தான். பட் என்னென்னா இதுக்கிடையில் அவருக்குன்னு சில பேருக்கு சில சில ஆம்பிஷன்ஸ் இருக்கும், நம்ம இப்படி தான் போகணும்னு சொல்லி. அப்போது சத்யராஜ் அவர்கள் வந்து ஃபிலிமில் நடிக்க போகலாங்கிற ஆசை வந்து ரொம்ப இருக்குது. அப்போல்லாம் ரொம்ப என்னென்னு கேட்டிங்கன்னா சினிமானாலே நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க ஃபேமிலியில். ஏய் அங்கெல்லாம் போகக்கூடாது, கெட்டு போயிடுவாடா அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க, கூத்தாடியப்பா இப்படிலாம் வந்து பேசுவாங்க. பட் அது வந்து அந்த ஒரு பீரியட் இருந்தது. பட் இன்றைக்கி வந்து அது வந்து நம்ம I T company மாதிரி ஃபேன்ஸியாக மாறிடுச்சு சின் சினிமாங்கிறது விட்டுருவோம். இப்போ சத்யராஜ் வந்து இல்லை நான் சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும்போது வீட்டிலலாம் வந்து எதிர்ப்புகள் வருது. பட் ஆனாலும் அவருக்கு வந்து கொஞ்சம் பேக் போனாக இருந்தது madhampatty sivakumar அப்படிங்கிற ஒருத்தர். பட் அவர் வந்து அண்ணன் முறை வேணும் சத்யராஜ் அவர்களுக்கு.
அவர் என்ன சொந்த வேணும்?
அப்போ ஒன்றும் இல்லைடா, நீ அதாவது எல்லா பேரையுமே ஒரு லட்சியத்தோட போகணும், உனக்கு இதுதான் ஆசைன்னு நீ போ, நான் இங்கே என்னங்கிறத நான் பார்த்து நான் பேசிக்கிறேன் மற்றவன்ட்டெல்லாம், உனக்கு ஏதாவது பணங்கன்னா தேவைன்னா சொல்லு, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஏன்னா மாதம்பட்டி சிவகுமார் அங்கே வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய பண்ணையாருன்னு எப்படி இருப்பாங்க ஜமீனில் இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜமீன் பரம்பரை இன்றைக்கும் அவருக்கு செல்வாக்கு இருக்குது மாதம்பட்டி சிவகுமார் ஊரில். ஸோ அப்போ சத்யராஜை வந்து நீ போடான்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறதே அவர் தான் அனுப்பிச்சி வைக்கிறார்.
ஏன்னா அவரும் சினிமாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆள்.
அதுக்கப்புறம் நிறைய படங்கள்லாம் அவர் பண்ணார்.
அதை பற்றி அப்புறம் சொல்லுங்கள், இதை சொல்லிடுங்க.
எஸ் எஸ் அதுக்கப்புறம் சிவகுமார் அவர்களும் அந்த இதில் சம்மந்தப்பட்டவர் அவர்.
ஆ,
அப்படிங்கும்போது சிவகுமார் வந்து இதுக்கு முன்னாடியே படங்களுக்கு வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கார். ஓரளவு அந்த குரூப்ல இருந்து வந்தவர் இந்த சிவகுமார் அவர்கள்.
அந்த மாதம்பட்டியோட ஃபேமிலியிலேருந்து போன ஒரு சிவகுமார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ வந்து சிவகுமார் வந்து அப்படி அப்படியே படம் பண்ணிட்டு இருக்கார். சிவாஜி படம், எம்ஜிஆர் படம் நடிச்சு அப்படி சின்ன சின்ன ரோலில் வந்து கே பாலச்சந்தர்கிட்ட வந்து அவர் ஹீரோவாக போயிட்டு இருக்க சமயத்தில் இப்போ சத்யராஜும் சிவகுமார் போயிருக்க அண்ணன் போயிருக்காங்க இல்லையா அப்படிங்கிற சொல்லும்போது, நீ போடா போய் நடுறா, என்ன தேவையோ பார்த்துக்கொண்டா, நம்ம நான் உன்னை செலவு பண்ண தரேன்டா அப்படின்னு சிவகுமார் தான் அவருக்கு வந்து பெரிய ஹோப் கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். இப்போ சத்யராஜ் கோயம்புத்தூர் புறப்பட்டு சென்னைக்கு வர்றார். சென்னைக்கு வந்தோம்னா இது பெரிய இந்த பட்டின பிரவேசம்னு சொல்லுவாங்களா பாலச்சந்தர் பண்ணுறது. ஸோ பெரிய பட்டினம் தான் சொல்லுவாங்க அப்போ. அப்போ மெட்ராஸோ சென்னை சென்னையெல்லாம் பேர் கிடையாது. இப்போ சத்யராஜ் வந்து பார்க்கும்போது சிவகுமார் தான் கொஞ்சம் அவருக்கு சப்போர்ட்டாக வேற இருக்காங்க.
அப்போது அது படங்களை நடிக்கலாம் போது ரொம்ப, அதாவது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். இன்றைக்கி சினிமா ஈஸி, அன்னைக்கெல்லாம் வந்து கதவை திறந்தா திறக்கவே மாட்டாங்க. சத்யராஜ் அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு இங்கே சென்னை வந்துட்டாங்க, எப்படியாவது போராடி சினிமாவில் ஜெயிக்கணும்னு. பட் அதுக்கு முன்னாடி சர்வேல ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. என்னதான் madhampatty sivakumar அவர்கள் வந்து மாதம் மாதம் ஒரு முந்நூறுரூவா கொடுத்துட்டு இருந்தா கூட, பட் இவர் வந்து எப்படி வாங்குறதுன்னு ஒரே இதில் நம்மளுடைய சொந்தக்கால் நின்றுப்போ படங்களை முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கும் போது ஒரு ஐடியா பண்ணும்போது தான் இந்த ஸ்கிராப்னு சொல்லி பண்ணுவாங்க. அந்த அதை ஷிப்பெல்லாம் உடஞ்சி போய் இரும்பு சாமான்லாம் வாங்கி பண்ணுவாங்க. அந்த ஸ்கிராப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த ஒரு பிஸ்னஸை சைடில் பண்ணுறாரு. இதற்கிடையில் அந்த வருமானம் ஒரு பகுதி எப்பயாவது தான் வரும் நம்ம ஸ்கிராப்புங்கிற மேட்ரு. அதுக்கிடையில் என்ன அது ஷிப்பு வந்து தரக்கட்டி நின்று சார்.
எங்கே ஸ்கிராப் எடுத்தார் அவரு?
சில ஷிப்பெல்லாம் வந்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் டேமேஜ் ஆச்சுன்னா ஃபுல்லாக உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உடைக்கும் போது அதுக்குள்ள பார்ட்ஸ் இரும்பு சாமான் எல்லாமே வரும். அதை சில பர்டிகுலர் பேர்ஸ் ஸ்கிராப்பை எடுத்து அந்த இரும்பு இரும்பு கடையில் கொடுத்து போட்டு அதில் வர்ற காசில் பண்ணுவாங்க. அப்படி ஒரு வியாபாரம் பண்ணார். ஸோ அந்த வருமானம் அவ்வளோ பெருசாக இல்லை. அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது ஒரு ஐஸ்கிரீம் கடை போடலாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் பார் ஒன்று போடலான்னு சொல்லி ஜெமினி பதில் ஒரு ஐஸ்கிரீம் பார் ஒன்று போடுறாரு. அந்த கடை ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்கு
இந்த ஜெய்சங்கருடைய சன்
சார். ஆமாம் ஆமாம், அவர் வந்து நம்ம ஐ டாக்டர் அவர். ஸோ அவருடைய கிளினிக் பக்கத்தில் ஜெமினி பேர்சன் பக்கத்தில். ஸோ அந்த ஒரு கடையை ஒன்று போடுறாரு. அது கொஞ்சம் போகுது, அப்படியே போகுது. ஐஸ்கிரீம் பார்ல கொஞ்சம் போகுது. இருந்தாலும் இவருடைய லட்சியம் பூரா இந்த சினிமா சினிமான்னு போகிறது. இந்த பக்கம் ஒரு ஸ்கிராப் பிஸ்னஸ், இந்த பக்கம் ஐஸ்கிரீம் கடை, இப்படியெல்லாம் போகும்போது சிவகுமார் தான் என்ன பண்ணுறாரு, சரி சினிமாவில் ரொம்ப ஆர்வம் இருந்துட்டா கொஞ்சம் சில விஷயங்களை கற்றுக்கணுண்டான்னு சொல்லி அப்போது நாடக குரூப்பில் போய் நீ சேர்ந்தேன்னா அந்த பேசிக் சில விஷயங்கள் கற்றுக்கலாம் அப்படிங்கும்போது சகசரநாமம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், அவர் அவர் வந்து தனி ட்ரூப்பே வச்சிருந்தார், நாடக கம்பெனியை வச்சிருந்தார்.
ட்ராமாலாம் போ
அந்த நாடகத்தில் போய் சேர்க்க சேத்துரா சிவகுமார் பத்து ரூபா தான் சம்பளம் அவருக்கு. சிவாஜி சார் பண்ணும்போதே வந்து ஒரு ரூபால சம்பளம் நடிச்சிருக்காங்க.
ஆ
சத்யராஜ்ல பத்து ரூபா சம்பளம். எனக்கு எனக்கு வந்து பத்து ரூபா சம்பளம் நீ கொடுத்தாலும் சந்தோஷம், கொடுத்தாலும் சந்தோஷம், எப்படியா தொழிலை கற்றுக்கணும், ஸோ ஆக்டிங் வந்து வரைக்கணும்னு சொல்லி அந்த சகசரநாமம் அவர்களுடைய ட்ராமா கம்பெனியில் போய் சத்யராஜ் சேர்றாரு. அதில் வந்து அந்த நடிப்பை வந்து கற்றுக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு போராட்டம். அந்த பக்கம் மாதம்பட்டி சிவகுமாருடைய ஹெல்ப்பு, இந்த பக்கம் நம்ம நடிகர் சிவகுமாருடைய ஹெல்ப்பு, இந்த பக்கம் ஸ்கிராப்பு, இந்த பக்கம் ஐஸ் கம்பெனி, நாடகம், இது அப்படின்னு ஒரே போராட்டம் போராட்டம். வாழ்க்கை எப்படி போகுது. அந்த அந் அதாவது எப்பவுமே ஒரு முயற்சிக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனுடைய விளைவாக எழுபத்தி எட்டில் ஒரு படம் உருவாது, டிஎன் பாலு டைரக்ஷனில் ஒரு புதுமுகம் தேவைப்படுதுன்ற ஒரு விஷயம் வரும்போது தான் சிவகுமார் அவர்கள் டக்குன்னு சொல்லி டிஎன் பாலு போய் பாடுறான்றாங்க. டிஎன் பாலு பார்க்குறாரு. சத்யராஜ் நல்லா ஹைட்டு வெயிட்டாக கொஞ்சம் நல்லா இருப்பார் பார்க்குறதுக்கு. அப்போல்லாம் கொஞ்சம் முடியெல்லாம் நிறையா இருந்துச்சு அவருக்கு. அதை அப்போ டிஎன் பாலு நான் தேடிட்டு இருந்த ஆள் நீ தான் வாயா அப்படிங்கும்போது அந்த ஹீரோ யாருன்னா இந்த கமலஹாசன் பண்ண படது சட்டம் என் கையில்னு ஒரு படம். அந்த படத்தெல்லாம் சத்யராஜ் அறிமுகமாகிறார். அந்த படமே பேச ப அந்த படம் வந்து இந்த சில்வர் ஜூப்ளி படம், சத்யராஜ் கேரக்டர் வந்து பேசப்பட்ட கேரக்டர் அது ஒன்று. அப்போ யார் இவ்வளோ ஹைட்டு வெயிட்டாக கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேலே ஒருத்தன் இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் அவரை வாண்டடு. ஸோ அதான் எல்லாம் பார்க்குறாங்க. அதுக்கடையில் சிவகுமார் உடனே வந்து அவர் நடித்த ஒரு ரெண்டு படம், கண்ணன் ஒரு கை குழந்தை, முதலிரவு சிவகுமார் ஹீரோ பண்ணுறாரு. அந்த படங்களையும் சிவகுமாரை வந்து சத்யராஜை கூப்பிட்டு வச்சு வாய்ப்பு தர்றாங்க. அப்படிதான் அவருடைய பயணம் போகுது. இதற்கிடையில தான் டக்குன்னு ஒரு பெரிய பிரேக்காக வந்து ரஜினி அவர்கள் நடித்த ஸோ மூன்று மூணு ஒரு படம், அலெக்ஸ் பாண்டியனை கலக்கியிருப்பார்.
அந்த படத்தில் சத்யராஜுக்கு ஒரு ரோ ரோல் வருது. ஸோ ரஜினி சார்னாலே வந்து இமயமாச்சே உச்சமாச்சே, சத்யராஜ் ரொம்ப ஹாப்பியாகிறாரு.
ஓ,
ஆஹா நம் ஓகே ரஜினி சார் படம் உடனே பண்ணணும்னு மூன்று மூணு தான் ரஜினி சாரும் சத்யராஜும் பண்ண ஃபஸ்ட்டு படம். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு உங்களுக்கு
அது தெரியுமே, அது அலெக்ஸ் பாண்டியன்லாம் தெரியுமே சு
தெரிச்சிச்சு. இன்ன வரைக்கும் ஒரு போலீஸ்காரன் எப்படி இருக்குன்னா ஒன்று ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு சிவாஜி எஸ்பி சௌத்ரி தங்க பதக்கம் சொல்லுவாங்க. ரெண்டாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த மூன்று அலெக்ஸ் பாண்டியன் தான் சொல்லுவாங்க.
சார். பல தமிழ் சினிமாவில் இருக்கிற நிறைய ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸாக நடிக்கணும் அப்படின்னா இவங்க அந்த அலெக்ஸ் பாண்டியன் படத்தில் ரஜினி சாரோட ஸ்டைலு, அந்த பாடி லாங்குவேஜ் அதை பார்த்து நாங்கள் நடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லலை. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பல ஹீரோக்கள் இதை பற்றி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் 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 சார், உண்மை தானே அது.
அது அது பயங்கரமான ஒரு ஃபயராக இருக்கும். ரஜினி பாடி லாங்குவேஜே ஒரு மிரட்டலான பாடி லாங்குவேஜாக இருக்கும்.
மிஞ்சி போனால் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் படத்தில் அந்த அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டரில் வருவார், மிரட்டி இருப்பார் படம்.
அந்த அந்த ஸ்டேஷனுக்கு என்ன சொல்றீங்க, யாரோ வருவார், அவர் பேர் என்ன சார், ஒரு நல்ல பேர், செந்தாமரை.
செந்தாமரை செந்தாமரை
செந்தாமரை அவர் கேரக்டர் படு பயங்கரமாக இருக்கும். அதில்
டைலாக்லாம் பவர்ஃபுல் டைலாக் சார். செல்வகுமார், அதாவது பீட்டர் செல்வகுமார்னு அவர் தான் ஸ்டோரி டைலாக்கு. பின்னர் இப்போ சத்யா மூவிஸோடைய ஃபஸ்ட்டு படம் அது. ஜே ஜெகநாத் டைரக்ஷன், எம்ஜிஆர் வச்சு இதே கனி பண்ண டைரக்டர், ரஜினியை வச்சு வேற லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்துல தான் சத்யராஜ் இந்த ரஜினி இந்த காம்போ வருவது. அப்புறம் தொடர்ந்து இந்த ரஜினி சாரோட படங்கள் பண்ண பாயும்புலி பண்ணுறாங்க, தம்பிக்கு அந்த ஒரு பண்ணுறாரு, அப்படி தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே வர்றாங்க. அதற்கிடையில வந்து அவருக்கு சில ஹீரோ ஒரு வாய்ப்பு ஒன்று வருது. ஏன்னா ஹைட் வெயிட் நல்ல ஒரு கேரக்டராக பண்ணும்போது தான் சாவின்னு ஒரு படம், அவர் வந்து கிரைம் சப்ஜெக்ட் சரிதா பண்ண படம். அந்த படம் வந்து ஹிட்டு. சத்யராஜ் ஹீரோ நடித்த டென்னிஸ் பிளேயராக வருவார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மர்டர் நடக்கும், இந்த சாவி தான் படத்தில் ஹைலைட்டு. அந்த கேரக்டர் வச்சு தான் ஒரு படம் பண்ணாங்க, படம் ஹிட்டு. பட் அதற்கு பிறகு என்னென்னா இவர் ஹைட்டு வெயிட்டுக்கு தகுந்தது மாதிரி வரலன்னு சொல்லி திரும்பி ஒரு ஒரு கேரக்டர் ரோல் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் தான் மணிவண்ணன் வந்து பாரதி ராஜா கிட்ட இருந்துட்டு அவர் படம் பண்ண வர்றாரு. மணிவண்ணனும் சத்யராஜ் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றா படித்தவங்க. அப்போது நீ வந்துட்டடா நானும் டைரக்ஷனோட வரும்போது தான் சத்யராஜும் இந்த மணிவண்ணன் காம்போ அமையும் போது தான் சத்யராஜனுடைய திறமை வெளியில் தெரிய வருது. ஸோ நூறாவது நாள்னு ஒரு படம் பண்ணும்போது தான் அந்த மொட்டைத்தலை அந்த அந்த கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு வந்து மிரட்டி இருப்பார் படமே.
ரவுண்டு கலர் கிளாஸ் பயமாக இருக்கும் சார் பார்க்குறதுக்கு.
சத்யராஜ்லாம் அப்போ வந்து மோகன் டாப் ஹீரோ, சத்யராஜ் இந்த படத்தில் கலக்கியிருப்பார். சத்யராஜ் தான் ஹீரோ மாதிரி இருக்கும் அந்த படத்தில். ஸோ நூறாவது நாளில் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. சத்யராஜ் பேசப்படுறாரு. வரிசையாக இந்த மணிவண்ணன் படங்கள் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசைன்னு ஒரு கேரக்டர், அமைதி படையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் எப்படி இருப்பாங்கிற தோல் உரிச்ச படம் அது.
அது நிறைய சர்ச்சையை ஏற்படுத்தணும்.
ஸோ சர்ச்சையை ஏற்படுத்திச்சு படம். சில்வர் ஜூப்ளி கூட டபுள் ஆக்ஷனில் அமாவாசைன்ற ஒரு கேரக்டரில் வந்து கலக்கியிருப்பார் படம்.
என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேன்றேன் அந்த இது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த டைலாக் டெலிவரி வச்சு உடனே இந்த மணிவண்ணன் இருபத்தி நாலு மணி நேரம் படம் பண்ணுறாரு. அது சூப்பர் ஹிட்டு. அப்படியே சிவாஜி காம்போக்குள்ளே போகிறாரு. ஜல்லிக்கட்டுன்னு ஒரு படம், இந்த கேரக்டர்லாம் மிக்ஸ் பண்ணி ஜல்லிக்கட்டு பண்ணுறாங்க. அது சூப்பர் டூப்பர் ஹிட் படம் மணியோட டைரக்ஷனில். வரிசையாக படம் வருது. ரஜினி கூட பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய ரொம்ப ஃபேவரேட் டைலாக்கே தகுடுல தகுடு தகுடு அப்படிங்கிற அந்த டைலாக் ரொம்ப ஃபேவர் ஆகுது. சத்யராஜ் அப்படியே ஃபோக்கஸே ஒரு லெவலுக்கு வந்துட்டார். இந்த இடையில பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி மீண்டும் இந்த ரஜினி சாரோட ஒரு படம் சேர்றாங்க.
மிஸ்டர் பாரத்.
ஸோ ஸோ ஈக்குவலான ஒரு ஒரு ஸ்கிரிப்ட். ஸோ இது இந்த ரஜினி சார் இந்த கேரக்டர் யார் பண்ண போகிறா, அப்பா கேரக்டர் அப்படிங்கும்போது தான் சத்யராஜன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ஆல்ரெடி வந்து ரெண்டு பேர் படம் பண்ணவங்க. இப்போ சத்யராஜ் வந்தோடனே ரஜினி சார் ஹீரோ அவருடைய மூன்று முகத்தில் வந்து சின்ன ரோலில் பண்ணி, அதாவது எல்லா படமும் சின்ன சின்ன ரோலில் பண்ணாங்க. மூன்று முகம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு ஈக்குவல் கேரக்டர், சத்யராஜ் உடனே பண்ணுவோன்றாங்க. படம் தயாராது, மிஸ்டர் பாரத் படம் ஹிட்டு, பெரிய அளவில் பேசப்படுறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கவுண்டமணியுடைய சத்யராஜ் காம்போ உருவாகுது. பார்த்தீங்கன்னா நடிகன், பிரம்மா, வரிசையாக படங்கள் எல்லாம் மாமன் மகள் கலக்கலக்குன்னு அவருடைய நக்கல் காமெடி ரெண்டு பேரும் சேர்ந்த படம் எல்லாம் நூறு நாள் படம். பார்த்தீங்கன்னா ஹீரோ இமேஜ் டாப்பில் போய் ரொம்ப பிஸி ஷெடியூல் ஆகிறாரு. எதை நோக்கி மாதா கோயம்புத்தூர்லேருந்து வந்தாரோ அவருடைய அந்த சக்ஸஸ் ஆகுது, மிகப்பெரிய அளவில் பேசப்படுறார் சத்யராஜ். வரிசையாக படங்கள் ஹீரோக்கள் அப்படியே வர்றாங்க. இதற்கிடையில் வந்து ரெண்டு பசங்க அவருக்கு வருது. அதில் சிபிராஜை வச்சு தன்னுடைய பையனை நடிகன் ஆக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. பட் சிபிராஜை வச்சு ஒரு மூணு படம் சொந்த படம் பண்ணுறாரு. லீ, நாய்கள் ஜாக்கிரதை, சத்யான்னு ஒரு மூணு படம். மூணு படமே பேசப்பட்ட படம்.
அப்புறம் இந்த படம் கூட பண்ணார், ஒரு ஹாரர் படம் கூட பண்ணார், நல்லா ஓடிச்சு. ஜாக்சன் துரை
ஐயா ஜாக்சன் துரை கொஞ்சம் டெவிலில் வச்சு ஆர வச்சு பண்ணாங்க, அது கொஞ்சம் போச்சு. பட் இருந்தாலும் சிபிராஜ்னால பெரிய அளவில் சைன் பண்ண முடியல, சத்யராஜ் மாதிரி வர முடியல. பட் இன்னும் படம் பண்ணிட்டு இருக்கார். இதற்கிடையில் ஒரு பொண்ணு, அவங்க டைட்டிஷியன் நினைக்கிறேன், டாக்டர் இது பண்ணி வச்சாங்க.
அரசியல் இறங்கிட்டாங்க,
அரசியல் இப்போ டிஎம்கேக்கு இறங்கி டிஎம்கேக்கு பிரச்சாரம் பண்ணி விஜய் விஜய் எதிர்த்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
அது சர்ச்சையில் போய் முடிச்சு.
அது அரசியல் ரீதியாக அவங்க பண்ணுறாங்க, அதை நோக்கி போகிறாங்க.
ஆ
பட் ரெண்டு பசங்களை நல்ல லெவலில் விளக்கி விட்டு சத்யராஜ் வந்து ஒரு மெரிட்டாக இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்வைக்கு தெரியுது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா மிக நாட்களுக்கு பிறகு மீண்டும் மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் சிவாஜியோட நடிக்கிறதுக்கு, சிவாஜி படத்தில் இந்த ரஜினி நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது கொஞ்சம் அதை மறுக்கிறாரு. ஏன்னா நான் வந்து ஹீரோவாக போயிட்டு இருக்கும்போது வில் திரும்பி வில்லனாக பண்ணுறதா அப்படிங்கும்போது அது சில சர்ச்சைக்குள்ள ஒரு விஷயமா சத்யராஜ் பேசப்பட போய் தான் அங்கே வந்து ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் சில முரண்பாடு வரும்போது தான் சரி ஓகே அவர் விருப்பம் வேணா விட்டுருவோன்றாங்க. ஸோ இதற்கிடையில் வந்து சத்யராஜ் ரொம்ப ஃபெமிலியர் ஆகும்போது மிஸ்டர் பாரத் ஒரு படம் கமிட் போது சத்யராஜ் உடனே ஓகேன்ட்டார். சரி ரஜினி சார் மூணு மூலம் தான் நம்ம வந்தோம் அப்படிங்கும்போது பண்ணலாம் போது கேரக்டர் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. படம் தயாராகிடுச்சு, படம் வந்து ஹிட் ஆகிடுச்சு, நல்ல படம் ஹிட்டு. பட் இதுக்குள்ளே ஒரு சின்ன சர்ச்சை ஒன்று உருவாது. சத்யராஜுக்கு ஒரு தவறான தகவல் அங்கே போய் சேருது. என்னன்னு கேட்டால் உங்கள் நடித்த காட்சியில் நிறைய வந்து எடிட் பண்ணிட்டாங்க, அதை எடிட் பண்ண சொன்னது வந்து ரஜினி சார் சொன்னாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு தவறான தகவலை அந்த ரஜினிக்கு வேண்டப்படாதவர்கள் வந்து சத்யராஜ் காதில் போட்டாங்க.
அதாவது ரஜினி கிட்ட சில பேர் கால் ஷீட்டு கேட்டிருப்பாங்க, கொடுக்க மாட் அந்த டைமில் கொடுக்க முடியாமல் இருந்திருக்கும்.
அதான் அவர் பிஸியாக இருக்காருங்க.
அப்போ இது மாதிரி பரப்பி விட்டுருது.
கண்டிப்பாக ஒருத்தர் இல்லாத போது போட்டு விட்ருவாங்க. பட் சத்யராஜ் அந்த நேரத்தை கொஞ்சம் சிந்திச்சிருந்தாருன்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஏய் நீ ரஜினி பற்றி தப்பாக சொன்ன, ரஜினி சார் நேரடி, ரஜினி சார் நேரடியாக கேட்டது அந்த பிரச்சனை இல்லை. பட் அதை ஓரளவு நம்பினார்னு தெரியல, அந்த அந்த மேட்டரை காதில் வாங்கிட்டார். அதில் வந்து சத்யராஜ் கொஞ்சம் உடன்பாடு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நம்ம கேரக்டர் எல்லாமே எடிட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது மாதிரி சில, அதாவது சில காரணங்கள் என்ன, லென்த்தியாக ஒரு படம் போகும்போது ஃபுட்டேஜுக்காக தேவையில்ல சில காட்சிகள் எடிட் பண்ணி நம்ம பண்ணாதான் வரும். அதான் ஆசை ஒரு டைரக்டர் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ கோடிக்கணக்கில் படம் பண்ண போகிற ப்ரொடியூசரே போட மாட்டாங்க. இப்போ ரஜினி சார் எப்படி பண்ணி சொல்லியிருப்பாங்க. பட் தவறுதலாக ஒரு செய்தி சத்யராஜுக்கு போய் சத்யராஜ் அதை வந்து நம்பிட்டார். அதன் மூலம் அவங்களுக்குள்ளே சின்ன சின்ன கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்பட்டுச்சு. அதுக்கிடையில் அப்படியே வருது சத்யராஜ் ஹீரோவாகிறாரு. திரும்பி சிவாஜி படத்தில் ரஜினி சார் பண்ணும்போது அது வந்து பவர்ஃபுல் கேரக்டர், எப்படி மிஸ்டர் பாரத்தில் இருக்கோ அதோட பவர்ஃபுல் ரோல் அந்த கேரக்டர், பட் வில்லன் அப்படிங்கும்போது இந்த சத்யராஜ்கிட்ட பேசப்படும் போது சத்யராஜ் அந்த ஒரு மனசு முரண்பாடுல வந்து எடிட்டிங் மாதிரி பண்ணிட்டாங்க, இதில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு வேணான்னு சொல்லி பண்ணும்போது தான் சம்பளமும் கிட்டத்தட்ட இந்த ரஜினி சாருக்கு ஈக்குவலாக பேசப்பட்ட ஒரு சம்பளம் அது.
ஆ நீ எடிட்டிங் பண்ணி என்ன வில்லன் மாதிரி காமிச்சிட்டாங்க. ஆ
பட் சத்யராஜ் அதில் ஏதோ கொஞ்சம் உடன்பாடு சரியில்லை, அதில் ஏற்பட்ட அந்த முரண்பாடு அதை அப்படியே தொடர்ந்துட்டே வந்துட்டார் சத்யராஜ் சார். அதுதான் அவர் பண்ண தவறுன்னு நான் நினைக்கிறேன். பட் அதை ரஜினி சாரும் ஓகே பண்ணலன்னு வேறு யாரும் வச்சு நீங்கள் பண்ணிக்கன்ட்டாங்க. ரொம்ப நாளடைவில் பெரிய கேப், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இன்னைக்கு ஆகஸ்ட் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகிற கூலி படத்தில் ஒரு வாய்ப்பு வரும்போது தான் சத்யராஜ் இது நடந்த விஷயங்கள்லாம் தவறுதல்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணி கூலி படம் கதை கேட்டோடனே ரஜினி சாரோட படம் பண்ணுறேன்னார். முப்பத்தி வருடங்களுக்கு முன்னாடி நான் பண்ணது, இப்போ இந்த வாய்ப்பை நான் வந்து நழுவ விடலைன்னு சொல்லி பண்ணும்போது தான் அன்னைக்கு என்ன முரண்பாடு இருந்தது எதுவுமே இல்லாமல் ரஜினி சார் நண்பன் சொல்லி கட்டி போட்டு சத்யராஜ் பண்ணும்போது சத்யராஜ் உண்மையிலே கண்கலங்காத கரையை சொல்றார், இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவருடைய இந்த தொடர்பே கட் ஆயிடுச்சு இல்லையா?
அவர் ரொம்ப நெருங்கி பழகி அவர் என்னங்கிறத தெரியாம ஒரு மிஸ்டேக்கன் பண்ணிட்டாரு.
எஸ், மிஸ்டேக் பண்ணிட்டாங்க.
ஏன்னா ஒருத்தர் கூட சொன்னார், ரஜினிக்கு தெரிஞ்ச ரஜினியை வந்து வெளியில இருந்து பார்த்து தவறாக கமெண்ட் செய்பவர்கள், அவரை தொடர்ந்து விமர்சிப்பவர்கள், ரஜினி கூட நீங்கள் மூணு நாள் பழகினீங்கன்னா அது எல்லாமே காணாமல் போயிருன்றது சத்யராஜா.
மூணு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் பல நாளே போதும் சார் ரஜினி சாரை பார்த்துட்டு அவங்கள அப்படியே அது என்ன மெஸ்மரிசம் மெடிடேஷனே தெரியாது, அப்படியே ஃப்ளாட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடியவர். எடுத்தோன்னா தோலில் போட்டு தான் சார் கை போட்டு பேசுவார், அங்கேயே ஃப்ளாட்டு சார் நீங்கள். அது அதுக்கப்புறம் தான் சத்யராஜ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ஆஹா ஒரு நல்ல மனிதனுடைய நட்பை நம்ம வந்து இழந்துட்டோமே, கூட இருக்கிறவங்களாம் போட்டு கிளப்பி போட்டது, அல்வா கொடுக்குற நமக்கே அல்வா கொடுத்துட்டானுங்களே அப்படின்னு சொல்லி சத்யராஜ் ரொம்ப ஃபீல் பண்ணார். அப்புறம் தான் கூலியில் வந்து உடனே கமிட் பண்ணாங்க, பண்ணுறேன்னு சொன்னார். கேரக்டர் எனக்கு தேவையில்லை, ரஜினி சாரோட பண்ணுனா போதுன்னாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு பேசின விஷயங்கள் நிறைய, ஹெல்த்தை பற்றி நிறைய பேசினாங்க. சத்யராஜ் இன்னமும் நீங்கள் ரொம்ப இந்த இளமையை தோட்ட தொடர்றீங்க, விக்கு வச்சிங்கன்னா சின்ன பையனாக இருக்கீங்க, ஹெல்த்தை பார்த்துங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்களா, அட்வைஸ் எனக்கு பண்ணார் ரஜினி சார் பண்ணார். நான் ரொம்ப பிரமிச்சா இருந்தேன், எனக்கு பழைய ஞாபகங்கள் தான் போச்சு. இப்படி ஒரு மனிதனை வந்து நம்ம வேற மாதிரி நினச்சிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு இப்போ சத்யராஜ் இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருக்காரு. அவரே சொல்கிற விஷயங்களா இருக்கு. இப்போ
ஆடியோ லான்ச்சில் வந்து தன்னை விமர்சித்த சத்யராஜ ரஜினி சார் புகழ்ந்து பேசினாரு, அது பயங்கர ஹைலைட்டாக போயிடுச்சு.
புகழ்ந்து பேசினார். எஸ், அதுதான் ரஜினி. இப்போ நீங்கள் அந்த ஆடியோ லான்ச்சில் ஸ்டேஜில் சத்யராஜ் மனசில் தோன்ற விஷயத்தை தான் பேசினாரு. ஸோ மனசுல வச்சுட்டு இருந்த எதையுமே பேசல, மற்றவங்கள மாதிரி பின்னாடி பேச மாட்டேன், நேரடியாக பேசுவார்.
பின்னாடி பேசல.
அதனால் ஒரு தவறு இல்லைன்னு ரஜினி சொல்லும்போது சத்யராஜ் கண் கலங்காத அளவுக்கு இருக்காரு.
அப்போ தான் ஃபீல் பண்ணுறாரு, ஒரு நல்ல மனிதனுடைய நட்பை நம்ம இத்தனை நாள் இழந்திருக்குமேன்னு சொல்லி. இப்போ நட்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருச்சு. லோகேஷ் கனகராஜ் ஒரு பாலத்தை போட்டு விட்டார். ஸோ நிறைய ஸ்டேஜில் இப்போ ப்ரொமோஷனில் சத்யராஜ் ரஜினி சாரை பற்றி தான் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கார், இப்படி ஒரு மனிதர் அப்படின்ட்டு. இந்த படம் வந்து கண்டிப்பாக ஆயிரம் கோடி தாண்டுங்கிறத சத்யராஜ் தான் சொல்கிறார். இப்போ
அது எங்கேயுமே எந்த படத்தை பற்றி அது மாதிரி பேசுனதே கிடையாது.
பேசவே மாட்டார்.
ரஜினி ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இப்போ.
ஃப்ரெண்டுன்னா ஒரு அண்ணன் தம்பி உறவு முறை மாதிரி ஆயிடுச்சு. ரஜினி சாரோட மூணு நாலு வயசு கம்மி தான், பட் ஒரு அண்ணன் தம்பி உறவு முறை, நல்ல நட்பு, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த Coolie படம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் சத்யராஜுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ நம்மளும் அவருடைய நட்பு இன்னும் தொடரட்டும், இந்த வரிசையாக படங்கள் பன்னெண்டு தான் நம்மளும் சொல்ல விரும்புகிறோம்.
ஆஹா, சத்யராஜோடைய ஜேர்னியை வந்து இவ்வளோ அன்னைக்கிலேருந்து இன்னி வரைக்கும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய ஜேர்னி மாதிரியே இருந்தது இந்த வீடியோ. Thank you sir.
நன்றி சார்.